وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவற்றுமா. ஒரு மனிதனுக்கு அவன் தாங்கிக் கொள்ள இயலாத துன்பம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்விடத்தில், இறைவா, இந்த வேதனையை நீ நீக்கி வைத்தால் உனக்காக ஏதேனும் ஒரு நற்காரியத்தை நான் செய்கிறேன் என்ற அடிப்படையில் நேர்ச்சை செய்வது சமூகத்தில் வழமையாக இருக்கிறது. நேர்ச்சை என்பது ஒரு இபாதத். எப்பொழுது அது வணக்கமாக மாறிவிடுகிறதோ அதை அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கும் நாம் செய்யக்கூடாது. அல்லாஹ் திருமறையில் மூமின்களை பற்றி சொல்லும் பொழுது, யூஃபூன பின் நதிரி வ யஹாஃபூன், அவர்கள் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள். யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா, தீமை பரவக்கூடிய நாளை அஞ்சுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மறுமை என்று சொல்லக்கூடிய அந்த நாள் மிக கடுமையான அமளி துமளிகளுக்கு உட்பட்ட ஒரு நாளாக இருக்கிறது. அந்த நாளில் அவர்கள் தங்களுடைய இறைவனை பற்றி அவர்கள் அஞ்சுவார்கள். அவர்கள் ஒரு காரியத்தை நேர்ச்சை செய்தால் அதை அல்லாஹுக்காக நேர்ச்சை செய்தால் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹு தாலா இங்கு மூமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறார். அப்ப நேர்ச்சையை பெரும்பாலும் இன்றைக்கு இஸ்லாமிய சமூக மக்களில் கடவுள்களுக்கு, இறைவனுக்கு, இறைவன் அல்லாத பிற மனிதர்களுக்கு செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. இறந்து போன மனிதரை புனிதர் என்று நம்பி அவரை அவுலியாக்களாக கருதி, என்னுடைய நோய் நீங்கினால் நான் உனக்கு நடந்தே வந்து ஆட்டை அறுக்கிறேன், மாட்டை அறுக்கிறேன், கோழியை அறுக்கிறேன் என்று சொல்லி நேர்ச்சை செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. பெரும்பாலான நேர்ச்சைகள் இது போன்ற தர்காக்களில் கந்தூரி விழாக்களாக மாறி நிற்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப இது மாதிரி நேர்ச்சை செய்வது கூடாது. நேர்ச்சை என்பது இறைவனுக்காக மட்டுமே செய்ய வேண்டுமே ஒழிய எந்த ஒரு மனிதனுக்காகவும், அவர் இறந்து போனவராக இருந்தாலும் சரிதான், அல்லது நம்மோடு வாழக்கூடிய என் தாய்க்காக நேர்ச்சை செய்கிறேன், என் தந்தைக்காக நேர்ச்சை செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. இறைவா, உனக்காக என் தாய்க்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை நீக்கணும் அப்படின்றதுக்காக நேர்ச்சை செய்கிறேன் என்று சொல்லலாமே தவிர, தாயின் பெயரால் நேர்ச்சை செய்கிறேன், தந்தையின் பெயரால் நேர்ச்சை செய்கிறேன் என்று சொல்வதெல்லாம் இணை வைக்கக்கூடிய காரியம். அல்லாஹ் செய்ய வேண்டிய வணக்கத்தை அல்லாஹ் அல்லாதவருக்கு நான் செய்வோமேயானால் இணை வைப்பு. இப்போ தொழுகிறோம், யாருக்காக தொழுகிறோம்? அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம். ஒருவர் என்ன நினைக்கிறாரு? என்னுடைய அம்மாவுக்காக நான் தொழுகிறேன்னு நினைக்கிறார். இது அப்பட்டமான ஷிர்க். அப்போ ஷிர்கு என்று சொன்னால் இபாதத்து என்ற அடிப்படையில் நேர்ச்சையிலும் என்னது, அல்லாஹ் அல்லாதவருக்காக நாம் நேர்ச்சை செய்தால் அதுவும் ஷிர்கு. அதில் ரொம்ப என்னது, நாம கவனமாக இருக்க வேண்டும். நேர்ச்சை செய்யக்கூடிய தருணங்களில் நாம எதன் விஷயத்தில் நாம நேர்ச்சை செய்ய வேண்டும் என்றால், எது நமக்கு இயலுமோ அது சம்பந்தமாக நேர்ச்சை செய்யணும். எது இறைவனுக்கு உட்பட்ட விஷயமோ, மார்க்கத்திற்கு உட்பட்ட விஷயமோ அதில் நாம நேர்ச்சை செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக மாறு செய்வதில் நேர்ச்சை செய்ய வேண்டாம், தன்னுடைய கைவசம் இல்லாத விஷயத்தில் நேர்ச்சை செய்ய வேண்டாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் சொல்றாங்க. அல்லாஹ்வுக்காக மாறு செய்வதென்றால் அல்லாஹ் அல்லாத அந்த இணை கடவுள் என்ற பெயரிலே அவுலியாக்களுக்கு நேர்ச்சை செய்கிறாங்கல்ல, மனிதர்களுக்கு நேர்ச்சை செய்கிறாங்கல்ல, அது கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தன் கைவசம் இல்லாதுன்னா எனக்கு என்ன இயலுமோ அது சம்பந்தமாக தான் நான் நேர்ச்சை செய்யணும். இப்போ எனக்கு என்னது, ஒருத்தருக்கு திடீர்னு பத்து நாளாக தொடர்ந்து காய்ச்சல், அவர் மருத்துவமெல்லாம் பார்க்குறார், ஒன்றும் சரியாகலை. இப்போ அவர் நேர்ச்சை செய்கிறார், இறைவன் இந்த காய்ச்சல் சரியாச்சுன்னா பத்து நாள் நான் நோன்பு நோற்பேன் அப்படின்னு வைக்கிறார். இவருக்கு முத இயலுமான்னு பார்க்கணும். பத்து நாள் நோன்பு நோற்பதற்கு எனக்கு சக்தி இருக்குமா அப்படின்னு கவனிக்கணும். கவனிக்காம என்ன பண்ணிடக்கூடாது, இவருக்கு ஒரு ரெண்டு நாள் நோன்பு வைப்பதற்கோ மூன்று நாள் நோன்பு வைப்பதற்கோ சக்தி இருந்தால் அந்த சக்திக்கு உட்பட்டு தான் அவர் நேர்ச்சை செய்யணுமே ஒழிய சக்திக்கு மீறி செய்யக்கூடாது. சக்திக்கு மீறி செஞ்சோம் என்றால் நேர்ச்சையை நம்மால் செய்ய முடியாமல் போகும், விட்ட குற்றமும் வந்துவிடும். அப்போ அதில் நம்ம கவனமாக இருக்கணும். எது நமக்கு இயலுமோ அந்த விஷயத்தில் மாத்திரம் நம்ம நேர்ச்சை செய்ய வேண்டுமே தவிர இயலாத விஷயத்தில் அதை செய்வேன் இதை செய்வேன். ஏன்னா துன்பத்தில் இருக்கும் மனுஷன் என்ன வேணா பேசுவான், இந்த உலகத்தையே கொடுத்துருவேன்னு கூட சொல்லுவான். சாதாரண நிலைக்கு வந்ததுக்கு பின்னாடி நானும் அப்படி பேசினேன் அப்படின்னு மாற்றி பேசுவான். இது மனிதனுடைய இயல்பு. காசு வாங்கும்போது மனுஷன் பேசுறான்னு இல்லையா, கரெக்டாக பத்தாம் தேதி கொடுத்துருவேங்க, என்ன ஆனாலும் கொடுத்துருவேங்க, என் நேர்மையை நீங்கள் பாருங்க அப்படின்வான். பத்தாம் தேதி ஆகி போய் கேட்டோம்னா இல்லை இல்லை இன்னும் அஞ்சு நாள் கழிச்சு வாங்க, நீங்க தான் பத்தாம் தேதி சொன்னீங்க, அப்படியா சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஒரே நாக்கு தான் என்னது, தனக்கு தேவையான விஷயத்தில் சாதகமாக பேசும், தனக்கு தேவையற்ற விஷயத்தை மாற்றி பேசக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நேர்ச்சை செய்வதாக இருந்தால் உங்கள் இயலக்கூடிய விஷயத்தில் நேர்ச்சை செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தை நேர்ச்சை செய்யாதீர்கள் என்று சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு மனிதர் வர்றார். அல்லாஹ்வின் தூதரை, நான் புவானாங்கிற இடத்துல ஒட்டகங்களை அழுத்து பலியிடுவதாக நேர்ச்சை செஞ்சேங்கிறாங்க. ரசூல் என்ன பண்றாங்கன்னா நபித்தோழர்கள் அழைக்கிறாங்க, இந்த புவானாங்கிற இடத்துல மக்கள் சிலைகளை வழிபடக்கூடிய நிகழ்வுகள் நடக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. இல்லைன்றாங்க. இணை கடவுள்களுக்கான திருவிழா நடக்குதான்னு கேட்கிறாங்க. அதுவும் இல்லைங்கிறாங்க. அப்ப ரசூல்லா செய்யுங்கன்றாங்க. அப்ப நேர்ச்சை என்பது வணக்கம் என்றாலும் கூட இடத்தை கூட எப்படி ரசூல்லா கவனிக்கிறாங்கன்னா சிற்கினுடைய சாயல் கூட வந்துடக்கூடாதுன்னு கவனிக்கிறாங்க. அவரு அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை செஞ்சிருக்கிறார், அதுக்கு தான் ரசூல்லாட்ட அனுமதி கேட்கிறார். அவர் இணை கடவுளுக்காக நேர்ச்சை செய்யவே இல்லை. ஆனா ரசூல்லா என்ன கவனிக்கிறாங்கன்னா, நேர்ச்சை என்பது அல்லாஹ்வுக்காக இருந்தாலும் எந்த இடத்தில் அவர் நேர்ச்சை செய்கிறான் என்பதை பொறுத்து மற்றவர்களுக்கு மத்தியில் அது தவறான சித்திரத்தை காட்டிவிடும். இதோ முகமதுடைய தோழர்கள் பாருங்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய இடத்தில் நேர்ச்சை செய்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தில் நேர்ச்சை செய்கிறாங்க என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, மாற்றி விடுவார்கள் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிர்க்கு கிட்ட கூட போகக்கூடாத அளவுக்கு என்ன பண்றாங்க, தடுக்கிறாங்க என்றால் இதுலையும் கவனமா இருக்கணும். நேர்ச்சை செய்யக்கூடிய விஷயத்தில் நாம எதை நேர்ச்சை செய்கிறோமோ அது இணை கற்பிக்கக்கூடிய விஷயமாகவும் இருந்துடக்கூடாது.
இணை கற்பிக்கக்கூடியவருக்கும் நேர்ச்சை செய்யக்கூடாது, இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தையும் நேர்ச்சை செய்யக்கூடாது, இணை கற்பிக்கக்கூடிய இடத்திலும் என்ன பண்ணக்கூடாது, நேர்ச்சை செய்யக்கூடாது. அப்ப இதுல நாம் என்ன பண்ணணும்னா கவனமாக இருக்க வேண்டும். நேர்ச்சை என்பது இபாதத், அது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காகவும் நேர்ச்சை செய்யக்கூடாது என்பதில் நம்ம கவனமா இருக்கணும். இப்ப சில தருணங்களை நாம நேர்ச்சை செஞ்சிருவோம், அதை நிறைவேற்ற முடியாம போகும். நேர்ச்சையும் செஞ்சிருவோம். அதான் உணர்ச்சி வசப்பட்டு மனுஷன் நேர்ச்சி செஞ்சிடறான்ல, நேற்று திடீர்னு என்ன பண்ணிடுவான், பெரும் நோய் வந்துடும். இதுல இருந்து மீள்றதுக்கு என்ன பண்ணுவான், நான் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடணும், கடைசியில் பத்து பேர் கூட சாப்பாடு போட முடியாத சூழல் இருக்கும். இப்போ இந்த தருணத்தில் என்ன செய்வது, பரிகாரம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சத்தியத்தை முறிப்பதற்கான பரிகாரம் என்னவோ அதுவே நேர்ச்சியை முறிப்பதற்கான பரிகாரம்ன்றாங்க. ஒருத்தர் நேர்ந்து விட்டால், அல்லாஹ்வுக்காக நேர்ந்து விட்டால் நேர்ச்சியை கண்டிப்பாக நிறைவேற்றத்தான் வேணும், மறுக்கவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு பெண்மணி வர்றாங்க. அந்த பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய தாயார் உயிருடன் இருக்கும் பொழுது ஹஜ்ஜுக்கு செல்வதாக நேர்ச்சை செஞ்சிருக்கிறாங்க, மரணிச்சிட்டாங்க, நேர்ச்சியோடு மரணிச்சு விட்டாங்க, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய தாயார் கடன் இருந்தால் நீ தானே செய்வ, முடிப்ப, அந்த கடனை நீ தானே நீக்குவ, அதனால் நீ வந்து அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடனை நீ என்ன பண்ணிரு, முடிச்சிரு. உங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய, அவங்க செய்ய வேண்டிய நேர்ச்சியை அவங்க செய்யாமலுக்கும் நீ செய்யணுங்கிறாங்க. அப்ப நேர்ச்சை என்றால் கட்டாயம் செய்யணும்னு அர்த்தம். இதுல யாருக்கு என்னன்னா சகோதர சகோதரிக்காக நேர்ச்சை செய்ய முடியாது. தாய் தந்தை இருக்கும்போது ஏதேனும் ஒரு காரியத்தை நேர்ச்சி செஞ்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்து பேர் சாப்பாடு போடணும், அல்லது இவருக்கு பத்தாயிரம் கொடுக்கணும், இவருக்கு என்ன தர்மம் செய்யணும் என்றெல்லாம் நேர்ச்சை செஞ்சிருவாங்க. அந்த நேர்ச்சையை அவங்களால் நிறைவேற்ற போக முடியாத பட்சத்தில் அது நமக்கு தெரிஞ்சிருந்தால் நாம நம்முடைய பிள்ளை என்ற அடிப்படை என்ன பண்ணலாம், தாய்க்காகவும் தந்தைக்காகவும் அவர்கள் செய்த நேர்ச்சியை நாமளும் செய்யலாம். அப்ப நேர்ச்சை என்பது நேர்ந்து விட்டால் கட்டாயம் நாம் என்ன பண்ணணும், நிறைவேற்றக்கூடிய ஒன்று, அதை தவிர்க்க முடியாது. தவிர்க்கணும், வேற வழி இல்லை, நான் நேர்ந்து கொண்டேன், என்னால் அதை செயலாற்ற முடியல, நான் பலவீனனாக இருக்கிறேன் அப்படின்னா அதற்கு என்ன பரிகாரம்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சத்தியத்தை முறித்தால் என்ன பரிகாரமோ அதே பரிகாரம். இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா பத்து ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒருத்தர் நேர்ந்து கொண்டார், நான் இந்த விஷயத்துல என்ன செய்யணும்னு நேர்ந்துக்கிட்டார். அவர் நேர்ந்துக்கிட்டு நேர்க்க முடியலை. இப்போ அவர் என்ன செய்யலைன்னா பத்து ஏழைக்கு சாப்பாடு போடணும், அல்லது பத்து ஏழைக்கு உணவு கொடுக்கணும், இது இது உடை கொடுக்கணும். அதுவும் முடியலன்னா ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். இதுவும் முடியலன்னா மூன்று நாட்கள் நோ மூன்று நாட்கள் நோன்பு நோக்கணும். ஒன்று பத்து ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கணும், அல்லது பத்து ஏழைகளுக்கு உடை கொடுக்கணும், அல்லது அடிமையை விடுதலை செய்யணும். அதுவும் முடியலன்னா மூன்று நாட்கள் அவர் நோன்பு நோக்கணும். அல்லாஹ்வுக்கு செய்த நேர்ச்சியை அவர் நீக்கக்கூடிய காரணத்தினால், அதை அவர் விடக்கூடிய காரணத்தினால் பரிகாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மூன்று நாள் அதிகபட்சமா நீங்க நோன்பு நோற்றால் சரியானதுங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொல்லிவிட்டு இன்னொன்றை சொல்றாங்க, நேர்ச்சை செய்வதை நான் தடை செய்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
நேர்ச்சை செய்வதை நிறைவேற்றுவார்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நேர்ச்சை செஞ்சா அவங்க நிறைவேற்றுவார்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நேர்ச்சை செய்வதை நான் தடை செய்கிறேன். ஏனென்றால் நேர்ச்சை விதியில் எந்த ஒன்றையும் மாற்றாது. அது கஞ்சனிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வெளிக்கொண்டு வருமே தவிர வேறு எதுவும் அதனால் பலன் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில இருக்கக்கூடிய ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை அனுமதிக்கவும் செய்றாங்க, தடையும் செய்கிறாங்க. ஹதீஸ்ல நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு காரியத்தை தடை செய்து அது பற்றிய எந்த அனுமதியும் இல்லைன்னா தடை செஞ்ச தடை செஞ்சதான், அதுல என்னது மீறவே முடியாது. ரசூலுல்லாஹ் ஒரு காரியத்தை தடை செஞ்சு அனுமதிப்பது போன்று ஒன்று சொன்னாங்கன்னா அனுமதிக்கக்கூடிய காரியம் என்பது சிறந்தது அல்ல, தடை செய்ததான் சிறந்தது நாம் நினைச்சுக்கிறோம். அப்படி என்றால் நேர்ச்சை செய்வது என்பது இபாதத். ஒருத்தர் நேர்ச்சை செய்துவிட்டால் நேர்ச்சையை நிறைவேற்றி விடணும். ஆனால் கூடுமான வரைக்கும் அவர் நேர்ச்சை செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகளார் சொல்லக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா, எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஒரு துன்பம் ஏற்படுது, ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்படுகிறது. முதல்ல நான் உண்மையிலேயே அல்லாஹ்வுக்குரிய நன்றி உடைய அடியானாக இருந்தால் நான் என்ன செய்யணும்னா, அல்லாஹ்வுக்கு உரிய வேலைகளை நான் செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கணும். எனக்கு ஒரு பிரச்சனைன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்யணும்? தொழுகணும், நோன்பு வைக்கணும், தான தர்மங்கள் செய்யணும், அதுக்கப்புறம் அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸாபிரின். நம்பிக்கை கொண்டவர்களே, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள், பொறுமையுடையவர்கள் அல்லாஹ் இருக்கிறான். அப்ப நமக்கு ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் அல்லாஹ் காட்டக்கூடிய வழிமுறை என்ன தெரியுமா? பொறுமையா இரு, தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட கேளு. அப்ப பொதுவாக நம்ம வேலைக்கு போய் சேர்றோம், வேலை செஞ்சுட்டு கூலி கேட்போமா, கூலியை வாங்கிட்டு வேலை செய்வோமா? உலகத்துல எது நடைமுறை? முதல்ல காசு கொடு, ஒன்னாம் தேதி அதெல்லாம் முடியாது, நான் சம்பளம் கொடுத்தா தான் நான் வேலைக்கே வருவேன்னா எந்த முதலாளியும் சேர்க்க மாட்டான். மனிதனுடைய இயல்பே எப்படி இருக்குன்னா அல்ல. அப்ப அல்லாட்ட பிரச்சனையை முதல்ல அல்லாட்ட தான் கேட்கணும். அப்ப இது எப்படி இருக்கணும் என்று சொன்னால், நாம நேர்ந்து கொண்டால், இறைவா என்னுடைய பிரச்சனையை நீக்கினா நான் நோன்பு வைப்பேன், என் பிரச்சனையை நீக்கினா நான் தர்மம் செய்வேன், என் பிரச்சனையை நீக்கினா நான் ரெண்டு ரக்காய் தொழுவேன் என்பது அல்லாவுக்கு டிமாண்ட் பண்ற மாதிரி இருக்கு, அல்லாவை நிர்பந்தப்படுத்துற மாதிரி இருக்கிறது. அப்ப அல்லாவை நிர்பந்தப்படுத்த முடியுமா? படுத்த முடியாது. நபிகளாருடைய காலத்தில் வழமையாக, அதாவது ரசூலுல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை கொண்டு வருவதற்கு முன்னாடி இருந்து நேர்ச்சி இருக்கு. அந்த அடிப்படையில் நேர்ச்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? ஏற்றுக்கொள்கிறார்கள். இணை கற்பிப்பதை மறுக்கிறாங்க. ஏற்கனவே நீங்க நேர்ச்சை செஞ்சிருந்தா நிறைவேற்றுங்க, இதை சொல்கிறார்கள். புதிதாக நீங்க நேர்ச்சை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் செய்வதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். யாரு நேர்ச்சை செய்வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பத்து பைசா யாருக்குமே கொடுக்க மாட்டான், எச்சி கையால ஈக்கா கூட ஓட்ட மாட்டான். இவன்கிட்ட இருந்து பொருளாதாரத்தை அல்லாஹ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்? அந்த நேர்ச்சியை கடுமையான துன்பத்தை கொடுத்துருவான். இவனும் முட்டி மோதி பார்ப்பான், ஒண்ணுமே கிடைக்காது. தொழுது இருக்க மாட்டான், ஓதி இருக்க மாட்டான், நோன்பு நோட்டு இருக்க மாட்டான், தான தர்மம் செஞ்சிருக்க மாட்டான். இப்போ வரும், இறைவா நான் பத்து லட்ச ரூபாய் அவனுக்கு தர்றேன், இவனுக்கு தர்றேன், அவங்க செய்யறேன் இங்கே செய்யறேன்னு சொல்லுவான். சொன்னதுக்கு பின்னாடி என்னது, அல்லாஹ் என்ன பண்ணுவான்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தை அடிப்படை நீங்க இப்போ இந்த பொருளாதாரம் இவன்கிட்ட இருந்து வெளியே வருமா இல்லையா? இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கஞ்சனா ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட இருந்து பொருளாதாரம் வெளியே வரும். இதுதான் நேர்ச்சியின் பலன். விதியை மாற்றாதுங்கிறான். விதியை மாற்ற முடியுமா? அல்லாஹ் தக்தீரை அனைத்தையும் படைப்பதற்கு முன்னால் படைச்சிட்டான். இந்த உலகத்தை எல்லாம், இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைப்பதற்கு முன்னால் அல் லவ்ஃபுல் மஹ்ஃபூல் ஏட்ல எல்லாத்தையும் படைச்சிட்டான். அவன் படைத்த நிர்ணயித்த அடிப்படையில் தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாம இருக்கிறோம்னா ஆயிரம் வருஷம் கழிச்சு யார் வர்றாங்களோ அவர்களை பற்றிய தகுதி லவ்ஃபுல் மஹ்ஃபூல் ஏட்ல இருக்கும். அதன் அடிப்படையில் தான் வருகிறது. ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா, பணக்காரனா ஏழையா, கருப்பா சிகப்பா, எல்லா விஷயங்களும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சு. தீர்மானித்ததன் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. அதனால் உங்கள் நேர்ச்சை விதியை மாற்றாது. அப்போ ஒருத்தர் நேர்ச்சை செய்யணும்னு நினைச்சா செய்யாம தவிர்த்து கொள்வது சிறந்தது. செஞ்சிட்டீங்க, வேற வழியில செஞ்சிட்டீங்கன்னா அதை நிறைவேற்றி ஆகணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுகிறார் என்றால் இதுல நாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயமாக இதுல இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடையும் செய்றாங்க, அனுமதிக்கவும் செய்றாங்க. அப்ப அனுமதித்ததை விட தடை செய்தது சிறந்தது. அப்ப உதாரணத்துக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தண்ணீர் குடிப்பது ரசூல் என்ன சொல்றாங்க, உட்கார்ந்து கொண்டு தண்ணீர் குடிங்கன்றாங்க. ரசூல்லா ஜம்ஜம் நீரை நின்று கொண்டு தண்ணீர் குடித்ததாக அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார். இந்த ரெண்டு செய்தியை எப்படி புரிந்து கொள்வது? உட்கார்ந்து கொண்டுதான் தண்ணி குடிப்பது சிறந்தது. உட்காராம உட்கார முடியாத இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நமக்கு தாகம் வந்தா என்ன செய்யுது? ஒரு அசுத்தமான இடம் இருக்கு, தாகம் இருக்கிறது, நம்ம கையில வாட்டர் can இருக்கிறது, என்ன செய்யுது? வாகனத்துல போய்கிட்டு இருக்கிறோம், நின்று கொண்டு தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப தாகம் ஏற்படுது, கையில தண்ணி இருக்கிறது, என்ன செய்யுது? நிர்பந்தமான சூழலை நம்ம என்ன பண்ணலாம், தண்ணீரை நின்று குடி குடிக்கலாம். வளமையாக ஆக்கி கொள்ளக்கூடாது. எது சிறந்தது? உட்கார்ந்து கொண்டு குடிப்பதுதான் சிறந்தது. நின்று கொண்டு குடிப்பது என்பது எப்போதாவது நிர்பந்தம். அதே போலதான் எப்பொழுதும் நேர்ச்சி செஞ்சிடக்கூடாது. நமக்கு ஒன்று பிரச்சனைனா முதல்ல போய் ரெண்டு ரக்காய் தொழுங்க, தொழுதுட்டு அல்லாட்ட கேளுங்க, அல்லாவுக்காக வேலையை முதல்ல செஞ்சு நிறைவா உனக்காக ரெண்டு ரக்காய் தொழுதேன், எனக்கு நீ இதை ஆகுமாக்கி கொடு, என்னுடைய கஷ்டத்தை நீ கேளு என்றால் கேட்பவனை அல்லாஹ் வெறுங்கையோடு அனுப்புவானா? அனுப்பவே மாட்டான். அல்லாஹ் கேட்பதை விரும்புகிறான் என்று சொல்லும் பொழுது துவாவை விட பெரிய ஆயுதம் என்னது இஸ்லாமிய சமூகத்தில் ஏதும் இல்லை என்று சொல்லும் பொழுது அதுல நம்ம கவனம் செலுத்தணும். அப்ப நேர்ச்சை செய்தால் நிறைவேற்றி ஆகணும், நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அதற்கான பரிகாரத்தை நம்ம செய்யணும். இனிமேல் நாம நேர்ச்சை செய்வதாக இருந்தால் அதிலிருந்து தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு நாம உதவி தேடக்கூடியவர்களாக இருப்போமே ஆனால் இந்த சட்டத்தை சரியாக புரிந்து செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக இருப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.